Hi friends, welcome to Seyon Priya World. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 10வது நாள் vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா 4 மணி 4:15க்கு தான் வந்து எந்திரிச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 3:30க்குலாம் எந்திரிச்சாச்சு. சீக்கிரமாக எந்திரிச்சாதான் சீக்கிரமாக வந்து வேலையெல்லாம் பண்ண முடியும் வீடியோ எடுத்துக்கிட்டே அப்படிங்கிறதுனால வேகமாகவே எந்திரிச்சிட்டேன். முதல் வேலையாக போய் குளிச்சுட்டு வந்துட்டு சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் பறிச்சுட்டு வாச தெளிக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாச தெளிக்கும் போது சாணம் வந்து கரைச்சி அதை வச்சு வாச தெளித்தோம் அப்படின்னா ரொம்பவுமே நல்லது, மங்களகரமாக இருக்கும். அதில் வந்து கோலம் போடும்போதும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து சாணம் கிடைக்கல அப்படிங்கிறதுனால நான் மஞ்சத்தூள் தான் வந்து தண்ணியில் கலந்துட்டு வாச தெளிக்கிறேன். சிலர் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா மொதல் நாளே வந்து நல்லா கூட்டி விட்டு வாச தெளித்து கோலம் போட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து பண்ணவே கூடாது. நம்ம மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா வாசலை வந்து கூட்டி விட்டுக்கலாம். ஆனால் காலையில் எந்திரிச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா வாச தெளித்து நம்ம கோலம் போடணும், அதுதான் நல்லது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வெளியில் போய் கோலம் போடுறதுக்கு ரொம்பவுமே பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து அந்த நேரத்தில் எந்திரிச்சிருவாங்க. அதனால ஓரளவுக்கு தைரியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகனையும் துணைக்கி வச்சுட்டு தான் நான் வாச தெளிச்சு கோலம் போடுவேன். நம்ம அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக எதுவுமே யோசிக்கக்கூடாது, எதை நினச்சும் பயப்படவுமே கூடாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளே தெய்வத்தையும் நம்மளோட வேண்டுதலை மட்டும்தான் நினச்சிக்கிட்டே இருக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும் கிடையாது, எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாசிட்டிவாக தான் இருக்கணும். நம்ம ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த பிரபஞ்சமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆசையை வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும். நம்ம ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் வந்து சாமி கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுக்கிட்டே கூட அந்த விஷயத்தெல்லாம் சொல்லலாம். கோலம் போட்டுக்கிட்டே சொல்லலாம், வாச தெளிச்சுக்கிட்டே சொல்லலாம். மற்ற வேலைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுக்கிட்டே நம்ம ஆசைகளை வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளேயே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 30 முக்கோடி தேவர்களும் நம்ம பூமிக்கு வந்து இறங்கி வருவாங்க நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லதை மட்டும்தான் யோசிக்கணும். நம்ம வேண்டுதலை கேட்குறதும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கேட்கணும். நம்மளுக்கு இப்போ கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுக்காக கடன் பிரச்சனை சரியாகணும், கடன் பிரச்சனை சரியாகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நெகட்டிவாக கேட்கக்கூடாது. அதையே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாசிட்டிவாக கேட்கணும். அதை எப்படி பாசிட்டிவாக கேட்குறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ உங்களுக்கு 30,000 ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா எனக்கு அந்த 30,000 கிடைக்கணும், எனக்கு 30,000 கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. அந்த 30,000 கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த காசை வச்சு நம்ம கடன் அடைச்சிடலாம் ஈஸியாக. அந்த மாதிரி வந்து பாசிட்டிவாக கேட்கணும்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கஷ்டமாக இருக்கக்கூடாது, பிரச்சனைகள் வரக்கூடாது, நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்கக்கூடாது. எப்போவுமே நம்ம ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாள் முழுக்கவுமே வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக தான் இருக்கணும். ஆனால் நம்ம சுற்றி இருக்க விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பாசிட்டிவாக இருக்க விடாது. நம்ம மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நெருடலாக நெகட்டிவாக தான் இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதே மாதிரி சாயங்காலம் 6 மணிக்கு மேலேயாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைண்டை பாசிட்டிவாக வச்சுக்கணும். நான் எதுக்காக இவ்வளோ தூரம் வேண்டுதலை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேண்டுதல் இருக்கும், எல்லாருக்குமே நிறைய ஆசைகள் இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கஷ்டப்பட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. எத்தனையோ பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு ஏழையாக இருக்கவங்க கூட கோடீஸ்வரர்கள் ஆயிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து கை கொடுக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதல் வந்து நிறைவேறாமல் போகும். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அடுக்கடுக்காக வேண்டுதல் வச்சுட்டு போகிறது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த கர்மாவாக இருக்கும். அதே மாதிரி நம்ம நெகட்டிவாக நினைக்கிறது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சுமே வேண்டுதல் நிறைவேறாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். வரிசையாக அடுக்கடுக்காக வேண்டுதல் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தப்பு கிடையாது. ஆனால் நம்ம அந்த மாதிரி வரிசை சொல்லிக்கிட்டே போகும்போது அந்த பிரபஞ்சமே வந்து பார்த்திங்கன்னா குழப்பமாயிரும். அதனால உங்களுக்கு எது முக்கியமாக படுதோ அதை மட்டுமே வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வேண்டுதலை வச்சு பூஜை பண்ணுங்கள். அது நிறைவேறினதுக்கு அப்புறமா நீங்கள் அடுத்த தடவை வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுங்கள். ஒரு தடவை பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி நம்மளோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறத வந்து விடவே மாட்டோம். இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு விளக்கேற்றி பூஜை பண்ணி கடவுள்கிட்டயே வேண்டிட்டோம், நம்ம கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னு வேண்டிட்டோம். நம்ம கடவுள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துருவாங்களா? வீடு தேடிட்டு வந்து நம்மளுக்கு கோடி கோடியாக பணத்தை கொடுத்துருவாங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான முயற்சி வந்து எடுக்கணும். பணக்காரர் ஆகிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதை வந்து பார்த்து நம்ம செய்யணும். அந்த பிரபஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கான வழியை வந்து காட்டும். நம்ம அந்த வழியிலேயே போய் நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறதுக்கான வழியை வந்து பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வேலை கிடைச்சிருமா? 4 கம்பெனியில் சொல்லி வச்சோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தானாகவே வந்து கிடைக்கும். கர்மா லக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு அப்படின்னா தானாகவே வந்து பார்த்திங்கன்னா வேலை தேடி வரும். ஆனால் எல்லாருக்குமே அப்படி இருந்துருமா? நம்ம பணக்காரராக இருக்கிறது, ஏழையாக இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்ம வினை தான் டிசைட் பண்ணும். நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாவங்கள், நம்ம செஞ்ச கர்ம வினைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரியாகி நம்மளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெற்றி பாதைக்கு கூட்டிகிட்டு போகும். இவ்வளோ சக்தி இருக்கிற இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாராலையும் எந்திரிச்சிட முடியாது. யாரோட கர்மா நல்லா இருக்கோ, யாரோட கர்மா வந்து மாறணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கோ அவங்களால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கவே முடியும்.
உங்களுக்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் எந்திரிக்கவே முடியலை, நம்மளுக்கு கர்மா நல்லா இல்லையோ அப்படின்னு வந்து பயப்படாதீங்க. நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கடவுள்கிட்டயோ பிரபஞ்சத்துக்கிட்டேயோ நல்லா கேட்டுட்டு படுங்க. காலையில் நான் சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டு படுத்தீங்க அப்படின்னா தானாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக முழிப்பு வந்துடும் அந்த நேரத்துக்கு. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு வாடகை வீட்டில் இருக்கவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி வீடு கட்டுற அளவுக்கு உயர்ந்திருக்காங்க. அதுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை மட்டும் கிடையாது, அவங்களோட உழைப்பு, முயற்சி எல்லாமே தான் காரணம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நாளுக்குள்ளேயே அவங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். ஆனால் அதெல்லாம் நினச்சி தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. நம்ம வச்ச வேண்டுதல் நம்மளுக்கு வேணால் வந்து பார்த்தீங்கன்னா மறந்து போகலாம். ஆனால் அந்த தெய்வத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம 5 விளக்கை ஒன்றா வச்சு ஏற்றுறது ரொம்பவுமே சிறப்பு. ஆனால் நான் இது வரைக்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்றா வந்து விளக்கு வச்சு ஏற்றுனது கிடையாது. ஓம் விளக்கு, காமாட்சி அம்மா விளக்கு, இந்த மாதிரி தனித்தனியாக தான் வச்சு நான் ஏற்றிட்டு இருந்தேன். ஆனால் இந்த தடவை பிரம்ம முகூர்த்த பூஜை எப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் 5 விளக்கு வந்து ஒன்றா வச்சு ஏற்றுறேன் பஞ்சபூதத்துக்காக. இயற்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்கள். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையை தான் கடவுளாக நினச்சி வழிபட்டாங்க. அதனால நம்ம இந்த பஞ்சபூதங்களை நினச்சி வழிபட்டோம் அப்படின்னா சகல நன்மைகளும் கிடைக்கும் நமக்கு. நம்ம ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படுற நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உதவி செய்கிறதுக்கு அந்த இயற்கையே வந்து பார்த்தீங்கன்னா ஆள் அனுப்புவாங்க. ஏன் விஷயத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அது நிறையவே நடந்திருக்கு. அதனால எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க, நல்லதே நினைங்க, நம்மளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதே நடக்கும். இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால குருவா இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணியிருந்தேன். வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரருக்கும் உகந்த நாள் தான். அதனால அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நெல்லிக்காய் தான் பிரசாதமாக வச்சிருந்தேன். இன்னைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையுமே உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அதுலேருந்து ஒரு விஷயமாவது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.